ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு அப்டேட்டு. எஸ், மலேசியா இன்னைக்கே கிளம்பிட்டாங்க. ஸோ எங்கே இருக்கோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி கெஸ் the destination அப்படின்னு போட்டு ஒரு கேள்வி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நம்ம QA மாதிரி அதுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி. பட் ஆன்சர் தெரிஞ்ச விஷயந்தான். மலேசியா கிளம்பிட்டாங்க Lakshmi Priya, அப்புறம் நம்மளுடைய பிரவீன் மின்னாட் சாரும் சாய் பிரமோதிதாவும். ஸோ மூன்று பேருமே சேர்ந்து கிளம்புவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். சுவாமி பற்றி அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்து, அவரையும் சேர்த்து போட்டிருக்கலாம்ல அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் அவர் தெலுங்குல கூட சீரியல் ஷூட்டில் பிஸியாக இருக்கலாம். அவர் நீங்கள் போங்க, நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை இவங்க கூட கூட வரலாம். ஸோ நல்லா தெரில. பட் இருந்தாலும் இவங்க மூணு பேர்த்தோட அப்டேட்டு இயர்லி மார்னிங்கே வந்து நாங்கள் எங்கே போகிறோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கும்போது ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படுது. கண்டிப்பாக வந்து முன்னாடியே போய் மலேசியாவை சுற்றி பார்க்குறாங்க. இனி அப்போது இன்றைக்கே வந்து நிறைய பேர், ஏன்னா அவங்க சுற்றி பார்க்கும்போது பார்ப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய செல்ஃபீஸ்லாம் இன்றைக்கி வரப்போகுது எல்பி கூட, டேரக்டரோட எல்லாம். ஸோ பெரிய எதிர்பார்ப்புகளோட இருக்கேன். எஸ், மார்னிங் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்றைக்கான எபிசோட் பார்க்கல, ஏதோ சீக்கிரம் பார்த்துட்டு உங்ககிட்ட பேசுகிறேன். ஸ்டேடியம்.